Operation keller, இந்தியாவில் முகமுடி போட்ட டெரரிஸ்ட் தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்களா? டெல்லிக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். மூடி மறைக்கும் mk.stalin, thirumavalavan, மொத்த பேரின் ஃபீஸையும் புடுங்க போகும் modi, amithsha. வணக்கம் நண்பர்களே. india Pakistan இடையே போர் வெடிக்காதது நல்ல விஷயம்தான் என்று சமூக ஆர்வமுள்ள ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இதை ஆதரிக்கிறார்கள். காரணம், பாகிஸ்தான் மீது india போர் தொடுத்தால் அங்குள்ள இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவார்கள். அதை பார்த்து இந்தியாவில் உள்ள நம்முடைய ஆதரவாளர்களான இஸ்லாமியர்கள் கலங்கி போவார்களே என்று இந்திய அளவில் இஸ்லாமியர்களின் ஆதரவாக திகழும் அத்தனை கட்சி தலைவர்களும் இந்த விஷயத்தில் ரொம்பவே கவலைப்படுகிறார்கள். அவர்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த mk.stalin, thirumavalavan போன்றவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். என்றாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இந்திய இராணுவத்துக்கு தாங்கள் ஆதரவு தெரிவிப்பது போல் ஒரு நாடகமாடி வந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமிய கட்சி தலைவர்களும் இந்த போர் நடைபெற்ற போது கடந்த காலங்களைப் போன்று இந்தியாவுக்கு எதிராக வெளிப்படையாக பேசவில்லை. இந்தியாவின் ஆதரவாளர்கள் போலவே தங்களை காட்டிக் கொண்டார்கள். ஆனால் சோசியல் மீடியாவில் இந்தியாவுக்கு எதிராக இவர்கள் கடுமையான வேலைகளை எல்லாம் செய்துள்ளார்கள். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் தான் பெரிய அளவில் இந்திய இராணுவத்திற்கு எதிராக வதந்தி பரப்பியுள்ளார்கள். இது குறித்த ஒட்டுமொத்த தகவலையும் மத்திய உளவுத்துறை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறது. அதையடுத்து சைபர் கிரைம் களத்தில் இறங்கி ஆய்வு நடத்திய போதுதான் இஸ்லாமியர்களே இந்த வேலையை செய்தது தெரிய வந்திருக்கிறது. பாகிஸ்தானில் உள்ள தங்களது அபிமானிகள் அனுப்பும் பதிவுகளை இவர்கள் இந்தியாவில் பெரிய அளவில் வைரலாக்கி வந்துள்ளார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இந்த விவகாரம் தமிழக அரசுக்கு தெரிந்த போதும் கண்டுகொள்ளவில்லையாம். அவர்கள் தங்களது வாக்கு வங்கி என்பதால் இதுபோன்ற விஷயங்களை யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்லாமியர்களை திரட்டி mk.stalin தேசிய கொடி ஏந்தி இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக பேரணி நடத்தியிருக்கிறார். என்றாலும் மத்திய உளவுத்துறை எந்தெந்த மாநிலங்களிலிருந்து இந்திய இராணுவத்திற்கு எதிரான கருத்துக்கள் பரப்பப்பட்டன என்பதை இந்திய அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் பெரிய அளவில் இந்த வதந்தியை பரப்பியுள்ளார்கள். பிரதமர் மோடிக்கு எதிரான கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார்கள். குறிப்பாக மோடியின் பிம்பத்தை உடைக்க வேண்டும், அவரது செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே modi அமெரிக்க அதிபரின் கைப்பாவையாகிவிட்டார். அவர் சொல்வதை தான் இவர் கேட்பார் என்று மோடியின் இமேஜை கெடுக்கும் வகையில் இவர்கள் சோசியல் மீடியாவில் கருத்துக்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார்கள். குறிப்பாக தங்கள் இஸ்லாமியர்கள் என்பது வெளியில் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக தங்களது சோசியல் மீடியா கணக்குகளை பெரும்பாலும் இன்ஷியஸ் எழுத்துக்கள் அல்லது மதத்துக்கு அப்பாற்பட்ட பெயர்களை வைத்து தொடங்கியிருக்கிறார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது.
குறிப்பாக இரண்டு நாடுகளும் ஒப்பந்தப்படி போரை முடித்துக் கொண்ட போதும் தொடர்ந்து india மீது பாகிஸ்தான் ஏவுகணைகளை வீசி வருவதாக ஒரு செய்தியையும் சோசியல் மீடியாவில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் வதந்தி என்பது மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்று பிரதமர் modi எல்லையோரத்தில் உள்ள பஞ்சாப் மாநிலத்தின் ஆதம்பூர் விமானப்படை தளத்துக்கு சென்றுள்ளார். காரணம், இந்த விமானப்படை தளத்திலிருந்துதான் பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி செலுத்திய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். அதோடு இந்த ஆதம்பூர் விமானப்படை தளத்தை தங்கள் உருத்தெரியாமல் அழித்து விட்டதாக பாகிஸ்தானில் சோசியல் மீடியாவில் வதந்தி பரப்பி வந்தார்கள். அது உண்மை இல்லை என்பது உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவும் பிரதமர் modi இந்த ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு நேற்று சென்றுள்ளார். அந்த அளவுக்கு இந்த போரில் பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவில் உண்மைக்கு புறம்பான வதந்திகளை பரப்பி வந்திருக்கிறது என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் தாங்கள் குண்டு வீசி அழித்து விட்டதாக சொன்ன அதே ஆதம்பூர் விமானப்படை தளத்தில் நின்றே விமானப்படை அதிகாரிகள் முன்பு பிரதமர் modi பேசியுள்ளார். அது மட்டுமின்றி அங்குள்ள வீரர்கள் முன்பு பிரதமர் modi பாரத மாதா கி ஜெய் என்று சொன்னதும் அவர்களும் திரும்ப திரும்ப சொன்னதோடு வந்தே மாதரம் என்றும் கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பஞ்சாபில் தொடர்ந்து பாகிஸ்தான் ஏவுகணைகளை வீசி வருவதாக சோசியல் மீடியாவில் பரவி வந்த வதந்திக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகவே தானே அங்கு விசிட் அடித்திருக்கிறார் பிரதமர் modi. இந்தியாவில் அல்கொய்தா ஆதரவாளர்கள் ஆபரேஷன் கெல்லரை கையில் எடுக்கும் ராணுவம், உளவுத்துறை ஏற்படுத்திய பரபரப்பு. இந்த நேரத்தில் இந்தியாவில் இந்தியர்கள் என்கிற முகமூடியை போட்டுக்கொண்டு ஏராளமான பேர் அல்கொய்தாவின் ஆதரவாளர்களாக இந்தியாவில் வாழ்ந்து வருவதையும் தற்போது உளவுத்துறை கண்டறிந்துள்ளது. அதுபோன்ற தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் தான் இந்தியாவுக்கு எதிராக வதந்தி பரப்பியுள்ளார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களில் அல்கொய்தா ஆதரவாளர்களும் இருக்கிறார்கள் என்பது தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. அதுபோன்ற நபர்கள் மீது operation keller நடவடிக்கையை இந்திய ராணுவம் எடுக்க தயாராகிவிட்டதாக கூறுகிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் இருந்து கொண்டு அல்கொய்தா போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள் தான் உள்நாட்டுக்குள் இருந்து கொண்டே இதுபோன்ற இந்திய அரசுக்கு எதிராக செயல்படுவார்கள். அதன் காரணமாக அதுபோன்ற நபர்களை அடையாளம் கண்டு இந்திய ராணுவம் அதிரடி நடவடிக்கைகள் ஈடுபட போவதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் அனைவரும் யோக்கியமானவர்கள் ஆகிவிட்டார்கள். இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் செயல்பட்டது போல mk.stalin ஒரு நாடக அரசியல் செய்தாலும் அது அனைத்துமே திட்டமிட்டு திமுகவினால் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு தன்னுடைய வாக்கு வங்கியான இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக்கூடாது, அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் பாய்ந்துவிடக்கூடாது என்று அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே திமுகவுக்கு இந்திய ராணுவத்தின் மீது நன்மதிப்பு இருப்பது போன்ற ஒரு அரசியல் செய்திருக்கிறார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. ஆக கூடிய சீக்கிரமே உளவுத்துறை கொடுத்த ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டையும் வைத்துக்கொண்டு இந்தியாவில் மாநில வாரியாக எந்தெந்த மாநிலங்களில் பாகிஸ்தானியர் பரப்பிய வதந்தியை சோசியல் மீடியாவில் பரப்பினார்கள் என்பது குறித்த அதிரடி சோதனையை சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் இந்திய ராணுவம் கண்டறிய போகிறது என்பது தெரிய வந்திருக்கிறது.
அடுத்த செய்தி. அணு ஆயுத போரை நிறுத்தி india பாகிஸ்தானை காப்பாற்றிய ட்ரம்ப், நிபுணர்கள் சொல்லும் கருத்து. கடந்த பத்தாம் தேதி இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்துவதாக ஒப்புக்கொண்டதால் எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அவரை பொறுத்தவரை இந்த போர் அணு ஆயுத போராக வெடித்துவிடக் கூடாது. அப்படி வெடித்தால் லட்சக்கணக்கான உயிரிழப்புகள் ஏற்படும். அதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதற்காக இந்த போரை தான் தடுத்து நிறுத்த தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாகவும் கூறியிருந்தார். இப்படி அமெரிக்க அதிபர் ஒரு நல்லெண்ண அடிப்படையில் ஒரு போரை நிறுத்த முயற்சி எடுத்ததை கூட இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சிகள் அரசியலாக பார்க்கிறார்கள். modi ஏன் தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் அமெரிக்க அதிபர் சொல்வதை கேட்கிறார்? அவர் இந்தியாவை வர்த்தக ரீதியாக மிரட்டி இருக்கிறார். நான் சொல்வதை கேட்கவில்லை என்றால் உங்களுடன் வர்த்தக ரீதியாக உறவு வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று மிரட்டி இருக்கிறார். அதனால் தான் அதற்கு modi செவிசாய்த்து விட்டார் என்று செய்தி பரப்பி வருகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த போரை அமெரிக்க அதிபர் பேச்சுவார்த்தை மூலம் தடுத்து நிறுத்தி இருக்காவிட்டால் இது மிகப்பெரிய போராக வெடித்திருக்கும். இந்த போர் பெரிதாக வெடித்துவிட்டால் அதன் பிறகு யாரும் இடையில் புகுந்து தடுக்க முடியாது என்பதே வல்லுநர்களின் கருத்தாக உள்ளது. அந்த வகையில் அமெரிக்க அதிபர் சொன்னதை தவறான கோணத்தில் யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இரண்டு பேர் ஒருவரை ஒருவர் மாறி மாறி அடித்து கொண்டால் கடைசி வரை அடித்து கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் மூன்றாவதாக ஒரு நபர் வந்தால்தான் அவர்களை தடுத்து நிறுத்தி பிரிந்துவிட முடியும். அந்த வேலையை தான் அமெரிக்க அதிபர் செய்திருக்கிறார். அந்த வகையில் india Pakistan என்கிற இரண்டு நாடுகளுக்கும் அவர் நல்லதுதான் செய்திருக்கிறார். இரண்டு நாடுகளுமே அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறோம். அதனால் இது நீடித்தால் மிகப்பெரிய பேரழிவு ஏற்படுத்தி இருக்கும். அந்த வகையில் இந்த போரை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இது தொடர்ந்து நடந்தால் இரண்டு தரப்புக்கும் எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறும் நிபுணர்கள், இதுபோன்ற விஷயங்களில் யாரும் அரசியல் செய்யக்கூடாது. அதோடு india எடுத்த இந்த நடவடிக்கை காரணமாக தான் இதுவரை தீவிரவாதிகளுக்கு ஆதரவளித்து வந்த பாகிஸ்தான் இப்போது அதை நிறுத்தி இருக்கிறது. அதனால் modi எடுத்த இந்த நடவடிக்கை பாராட்டுக்குரியதுதான் என்றும் நிபுணர்கள் பலரும் இது குறித்து ஆக்கப்பூர்வமான கருத்து கூறி வருகிறார்கள்.
Arunachal பிரதேசத்தில் அத்துமீறும் china. நம்முடைய அண்டை நாடான china தொடர்ந்து எல்லையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொண்டே வருகிறது. குறிப்பாக சீன எல்லையை விரிவுபடுத்தும் முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். கடல் பரப்பு, நிலப்பரப்பை இன்னும் அதிகப்படுத்த திட்டம் போடுகிறார்கள். இதன் காரணமாகவே இந்திய மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள முப்பது பகுதிகளுக்கு அவர்கள் தங்களது சீன மொழியில் பெயர் வைத்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த வேலையை கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்தே அவர்கள் செய்து வருகிறார்கள். ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இருபத்தோரு இடங்களுக்கு தங்களது சீன மொழியில் பெயர் வைத்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பதினோரு இடங்களுக்கு புதிய பெயர் வைத்தார்கள்.
இந்த நிலையில் தற்போது மீண்டும் பல பகுதிகளுக்கு சீன மொழியில் பெயர் வைக்க அவர்கள் முயற்சித்து வருகிறார்கள். இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், arunachala piradesam என்பது இந்திய எல்லைக்கு உட்பட்ட மாநிலமாகும். அதனால் எங்கள் மாநிலத்தில் உள்ள பகுதிகளுக்கு நீங்கள் பெயர் வைப்பது சட்டவிரோதமான செயல், இரண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள ஒப்பந்தத்தை மீறும் செயல். இதுபோன்று சீன எல்லைக்கு உட்பட்ட ஒரு மாநிலத்தில் india புகுந்து பெயர் வைத்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம், நீங்கள் என்னதான் பெயரை மாற்ற முயற்சித்தாலும் arunachala piradesam என்பது இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம்தான். அந்த உண்மையை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதனால் china தேவையில்லாத முயற்சியில் ஈடுபடுவதை விட்டுவிட வேண்டும் என்று இந்திய அரசு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளது. ஆனால் இப்படி இந்தியாவுக்குள் புகுந்து அவர்கள் பெயர் வைக்கிறார்கள் என்றால் அந்த மாநில அரசு என்ன செய்கிறது? அவர்களின் கட்டுப்பாட்டில் arunachala piradesam இல்லையா என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது.